வணக்கம். கடந்த ஒரு தசாப்தத்தில் இந்தியா கல்வி சுதந்திரத்தில் பின்னடைவை சந்தித்திருப்பதாக ஃப்ரீ டு திங்க் 2024 ஆண்டறிக்கையினை மேற்கோள் காட்டி த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. SRAயினுடைய கல்வி சுதந்திர கண்காணிப்பு திட்டத்தினால் வெளியிடப்பட்டுள்ள ஃப்ரீ டு திங்க் 2024 ஆண்டறிக்கையின் பிரகாரம் கடந்த 10 ஆண்டுகளில் கல்வி சுதந்திர குறியீட்டு தரவரிசையில் இந்தியா வீழ்ச்சியடைந்துள்ளது. SAR என்பது கொலம்பியா பல்கலைக்கழகம், டியூக் பல்கலைக்கழகம், நியூயார்க் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட உலகம் முழுவதும் உள்ள 665 பல்கலைக்கழகங்களின் கூட்டு வலையமைப்பாகும். SRAயினால் வெளியிடப்பட்டுள்ள தற்போதைய அறிக்கையில் India, Afghanistan, China, Colombia, German, Hong Kong, Iran, Israel, Nicaragua, Nigeria, ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதி, ரஷ்யா, துருக்கி, சூடான், யுக்ரைன், இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட 51 நாடுகளின் உயர்கல்வியில் தாக்கம் செலுத்திய 391 விடயங்கள் தொடர்பில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய 2013 இருந்து 2023 வரையான காலப்பகுதியில் இந்தியாவின் கல்வி சுதந்திரம் 0.6% இருந்து 0.2% வீழ்ச்சியடைந்துள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களின் கல்வி சுதந்திரத்தில் மிக அழுத்தமான அரசியல் தாக்கம் காணப்பட்டமை இதற்கான காரணம் என அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்வியல் அரசியல் ரீதியான மத ரீதியான திணிப்புகள் இதில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. மாணவர் எதிர்ப்பை கட்டுப்படுத்தும் பல்கலைக்கழகங்கள், பல்கலைக்கழக கொள்கைகள் மீதான தேசியவாத நிகழ்ச்சி நிரல் இந்திய கல்வி சுதந்திர வீழ்ச்சியின் பிரதான இடத்தை பிடித்துள்ளதாக ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 1947ஆம் ஆண்டு பெற்ற சுதந்திரமானது சுதந்திர இந்தியா கல்வி வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியது. அது இந்தியர்களுக்கான ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய பார்வை, ஒரு புதிய எதிர்காலத்தை கொண்டு வந்தது. பல்கலைக்கழக கல்வி குறித்த ஆண்டறிக்கையினை தயாரிக்க 1948ஆம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த கல்விக்குழுவின் பரிந்துரைகளை பின்பற்றி உயர்கல்வியின் தரத்தை நிர்ணயிக்க பல்கலைக்கழக மானிய குழு ஸ்தாபிக்கப்பட்டது. இதனை அடுத்து கல்விகள் புதிய மாற்றத்தை நோக்கி இந்தியா அடியெடுத்து வைத்தது. தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழ் நவீன இந்தியாவின் கிராமப்புறம் முதல் நகரப்புறம் வரை அனைவருக்கும் சமமான கல்வியை வழங்குவதற்கு மத்திய அரசாங்கம் திட்டமிட்டுள்ள போதிலும் கல்வி சுதந்திரத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சி எதிர்காலத்தில் தாக்கம் செலுத்தும் என கல்வியலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.